எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with dharshini channel. நம்ம இந்த வீடியோவில் ஜூலை 10ஆம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டார்ட் பண்ணலாம். முதல் கேள்வி, ரஷ்யாவின் மிக உயரிய விருதான ஆர்டர் ஆஃப் செயின்ட் ஆண்ட்ரூ அப்போஸ்தலர் விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? Answer option A, Narendra Modi. So இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு தான் இப்போ ரஷ்யாவுடைய மிக உயரிய விருதான ஆர்டர் ஆஃப் செயின்ட் ஆண்ட்ரூ அப்போஸ்தலர் விருது வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த விருது பார்த்தீங்கன்னா 2019ஆம் ஆண்டே பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு வந்து அறிவிக்கப்பட்டது. எதுக்காக அப்படின்னா ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான உறவை வந்து வலுப்படுத்தியதற்காக தான் இந்த விருது இவருக்கு 2019ஆம் ஆண்டு அறிவிக்கப்பட்டது. ஸோ அறிவிக்கப்பட்டதுலேருந்து பார்த்தீங்கன்னா கடந்த 5 ஆண்டுகளாக ரஷ்யாவுக்கு பிரதமர் மோடி அவர்கள் செல்லல. இப்போ 5 ஆண்டுகளுக்கு அப்புறமா முதன் முறையாக தான் பிரதமர் மோடி வந்து ரஷ்யாவுக்கு சென்றிருக்காரு. ஸோ அதை அடுத்து இந்த விருதை வந்து ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் அவர்கள் வந்து பிரதமர் மோடி அவர்களுக்கு வந்து வழங்கியிருக்காங்க. ஸோ ரஷ்யாவுடைய உயரிய விருதான ஆர்டர் ஆஃப் செயின்ட் ஆண்ட்ரூ அப்போஸ்தலர் விருது பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த விருதை பற்றி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இதில் ஆண்ட்ரூ, அதாவது இயேசு கிறிஸ்துவுடைய முதல் சீடர் தான் புனித ஆண்ட்ரூ. ஸோ இவருடைய பெருமையை வந்து பறைசாற்றும் வகையில தான் 1698ல சர் பீட்டர் என்பவரால் இந்த விருது வந்து அறிவிக்கப்பட்டது, அதாவது வழங்கப்படுவது தொடங்கப்பட்டது. ஸோ இந்த விருது பார்த்தீங்கன்னா ரஷ்யாவில் வந்து கலை, கலாச்சாரம், அறிவியல் கண்டுபிடிப்புகளில் சிறந்த பங்களிப்பு ஆற்றியவங்களுக்கு வழங்கப்பட்டு வருது. ஸோ இந்த விருது இப்போ இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த விருதை பெற்ற முதல் இந்திய தலைவர் வந்து பிரதமர் மோடி அவர்கள் தான். Next recent news. So இதே மாதிரி பல்வேறு நாடுகளில் பிரதமர் மோடி அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த நாட்டுடைய உயரிய விருதுகள் வழங்கப்பட்டிருக்கு. ஸோ அது என்னென்ன விருதுகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் நாட்டுடைய உயரிய விருதான Grand Cross of the Legion of Honour விருது வந்து பிரதமர் மோடி அவர்களுக்கு சமீபத்தில் வழங்கப்பட்டது. அடுத்து பூடான் நாட்டுடைய உயரிய விருதான ஆர்டர் ஆஃப் ட்ரூ கியால்பு விருதானது இப்போ மார்ச் மாதம் வழங்கப்பட்டது. நம்ம மார்ச் மாதம் கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்திருப்போம். அடுத்து எகிப்து நாட்டுடைய உயரிய விருதான ஆர்டர் ஆஃப் the Nile விருது வழங்கப்பட்டிருக்கு பிரதமர் மோடி அவர்களுக்கு. கிரீஸ் நாட்டுடைய உயரிய விருதான the Grand Cross of the Order of Honour விருது பிரதமர் மோடி அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சுரினாம் நாட்டுடைய உயரிய விருதான Grand Order of the Chain of the Yellow Star விருது வந்து நம்ம இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து 2023ஆம் ஆண்டுக்கான சரஸ்வதி சம்மான் விருது பாத்தீங்கன்னா இந்தியாவின் சிவசங்கரி அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. இவங்க எழுதிய சூரிய வம்சம் நினைவலைகள் அப்படிங்கிற நாவலுக்காக, அந்த படைப்புக்காக தான் இவங்களுக்கு இந்த விருது வழங்கப்பட்டிருக்கு.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா மகாராஷ்டிராவின் முதல் உத்யோக் ரத்னா விருது வந்து ரத்தன் டாடா அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. லோகமானிய திலகர் தேசிய விருது 2023ஆம் ஆண்டுக்கான விருது இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. அடுத்த 53வது தாதா சாஹேப் பால்கே வாழ்நாள் சாதனையாளர் விருது பாத்தீங்கன்னா வஹீதா ரெஹ்மான் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து பிரிட்டன் நாட்டுடைய உயரிய விருதான Knight Commander of the Most Excellent Order விருது வந்து சுனில் பார்தி மிட்டல் என்பவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த விருது பெறக்கூடிய முதல் இந்தியர் வந்து இந்த சுனில் பார்தி மிட்டல் தான். நெக்ஸ்ட் இரண்டாவது கேள்வி, எங்கு நடைபெற்ற அகழாய்வில் மூங்கில் கம்புகள் ஊன்றுவதற்கான குழிகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளது? Answer option A, Keezhadi. So பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து ஒரு 8 இடங்கள்ல வந்து அகழாய்வு பணிகள் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பட்ஜெட்ல அறிவிச்சிருந்தாங்க. அந்த 8 இடங்கள்ல ஒன்று தான் கீழடி. கீழடியில் இப்போ பார்த்தீங்கன்னா 10ஆம் கட்ட அகழாய்வு பணிகளானது நடைபெற்று வருது. ஸோ இந்த 10ஆம் கட்ட அகழாய்வு பணியின் போது பார்த்தீங்கன்னா நிறைய பல்வேறு பொருட்கள் வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கு. சுடுமண்ணாலான பெண் உருவ பொம்மை கண்டெடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருக்கோம் வரிசையா. ஸோ அந்த வரிசையில இப்போ கீழடியில பார்த்தீங்கன்னா மூங்கில் கம்புகள் ஊன்றுவதற்கான குழிகள் வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா வீடுகள் அமைக்கிறதுக்கு வந்து நடுவில் வந்து ஒரு பெரிய கம்பு இருக்கும், அது வந்து மேற்கூரை அமைச்சிருப்பாங்க அதை வச்சு, அதை பேஸ் பண்ணி. ஸோ இப்போ கண்டெடுக்க இந்த கீழடியில் நடைபெற்ற அகழாய்வுல பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி மேற்கூரை அமைக்கிறதுக்கு ஆதரவாக வந்து மூங்கில் கம்புகள் நடுவதற்காக குழிகள் வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கு. மூங்கில் கம்புகள் ஊன்றுவதற்கான குழிகள் இருப்பது கண்டெடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து இரு பானைகளுடைய விளிம்புகள் வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ கீழடி எங்க இருக்கு அப்படின்னா சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே இருக்கு. இதுல வந்து 10ஆம் கட்ட அகழாய்வு பணிகளானது மேற்கொள்ளப்பட்டு வருது. ஸோ இந்த அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மூங்கில் கம்புகள் ஊன்றுவதற்கு வந்து குழிகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா, கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அந்த குழிகள்ல மூங்கில் மேல வந்து கரையான்கள் அதை அரிக்காம இருக்கிறதுக்காக அந்த குழிகள்ல பார்த்தீங்கன்னா ஆற்று மணல் வந்து நிரப்பப்பட்டிருக்கு அப்படின்னும் இந்த அகழாய்வுல வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அடுத்து மூன்றாவது கேள்வி, தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டத்தின் முதன்மை ஆலோசகராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option D, Soumya Swaminathan. So Soumya Swaminathan அவர்கள் வந்து நம்ம இந்தியாவுடைய பசுமை புரட்சியின் தந்தை அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய சுவாமிநாதன் அவர்களுடைய மகள் தான் சௌமியா சுவாமிநாதன். ஸோ இந்த சௌமியா சுவாமிநாதன் அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டத்துடைய முதன்மை ஆலோசகராக நியமிக்கப்பட்டிருக்காங்க. நம்ம நேற்று உள்ள கரண்ட் அஃபேர்ஸ்லேயே பார்த்துருப்போம், நம்ம இந்தியாவில் 2025ஆம் ஆண்டுக்குள்ள காசநோயை முற்றிலும் ஒழிக்கிறதுக்காக இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. அதுக்காக மத்திய மாநில அரசுகள் என்னென்ன முன்னெடுப்புகள் மேற்கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்று உள்ள கரண்ட் அஃபேர்ஸ்ல நம்ம பார்த்துருப்போம். ஸோ இப்போ இந்த தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டத்தோட முதன்மை ஆலோசகராக பார்த்தீங்கன்னா டாக்டர் சௌமியா சுவாமிநாதன், அதாவது உலக சுகாதார அமைப்புடைய முன்னாள் தலைமை விஞ்ஞானியாக இருந்த டாக்டர் சௌமியா சுவாமிநாதன் அவர்கள் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இவங்க ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சிலையும் தலைமை இயக்குநராக இருந்திருக்காங்க. ஸோ இந்த தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மத்திய சுகாதார மற்றும் குடும்ப நல அமைச்சகத்தின் கீழ் செயல்படுத்தப்பட்டு வருது இந்த திட்டமானது.
நெக்ஸ்ட் நான்காவது கேள்வி, 2024ஆம் ஆண்டிற்கான பிரிக்ஸ் நாடுகளின் உச்சி மாநாடு எங்கு நடைபெற உள்ளது? Answer option A Kazan. So இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பிரிக்ஸ் மாநாட்டுக்கு வந்து நம்ம அதாவது ரஷ்யா தான் வந்து தலைமை பொறுப்பேற்றிருக்கு. ஸோ அதன்படி ரஷ்யால தான் இந்த மாநாடு நடைபெற இருக்கு. ரஷ்யால எங்க அப்படின்னா கசான்ல நடைபெற இருக்கு. ஸோ நம்ம முன்னாடி ஃபர்ஸ்ட் கொஸ்டின்லேயே பார்த்துருப்போம், பிரதமர் மோடி அவர்கள் வந்து ரஷ்யாவுக்கு சென்றிருக்காரு. ஸோ அப்பதான் வந்து இந்த உயரிய விருது வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பிரதமர் மோடி ஏன் வந்து ரஷ்யாவுக்கு சென்றாரு அப்படின்னா, அங்கே பார்த்தீங்கன்னா இந்தியா ரஷ்யா இடையிலான 22வது உச்சி மாநாடு தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ எங்கே அப்படின்னா ரஷ்யாவின் மாஸ்கோல தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாநாட்டில் பங்கேற்கிறதுக்காக தான் பிரதமர் மோடி அவர்கள் வந்து ரஷ்யாவுக்கு சென்றிருக்காரு. ஸோ அப்பதான் அந்த உயரிய விருது வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாநாட்டுக்காக சென்ற பிரதமர் மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு 9 ஒப்பந்தங்கள் இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே மேற்கொள்ளப்பட்டிருக்கு. ஸோ எது தொடர்பாக அப்படின்னு கேட்டிங்கன்னா முதலீடுகளை ஊக்குவிக்கிறது. ஸோ ரஷ்யா வந்து நம்ம இந்தியாவில் முதலீடு செய்யறதை வந்து அதிகப்படுத்துறது, ஊக்குவிக்கிறது. இந்தியா வந்து ரஷ்யாவில் உள்ள முதலீடுகளை வந்து அதிகப்படுத்துறது. இது தொடர்பான ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. வர்த்தகத்துக்கு அந்தந்த நாட்டு கரன்சிகளை பயன்படுத்துறது. ஸோ இப்போ இந்தியாவுடைய நாணய பேர் வந்து ரூபாய், ரஷ்யாவுடைய நாணய பேர் வந்து ரூபெல். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ ரஷ்யாக்கிட்டேருந்து நம்ம என்ன வாங்குறோம்? கச்சா எண்ணெய் வாங்குறோம். ஸோ அந்த கச்சா எண்ணெய் ரஷ்யா வந்து நம்ம நாட்டில் இறக்குமதி செய்யுது இல்லையா? ஸோ அதுக்கு வந்து நம்ம இந்திய ரூபாயில அவங்களுக்கு பணம் செலுத்துறது. அதே மாதிரி இந்தியாவிலேருந்து ரஷ்யாவில் வந்து இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு ரஷ்யா வந்து அவங்க நாட்டுடைய நாணயமான ரூபெல்ல வந்து அவங்க பணம் செலுத்துறது. ஸோ வர்த்தகத்துக்கு அந்தந்த நாட்டு கரன்சிகளை பயன்படுத்துறது. எரிசக்தியிலேருந்து வேளாண் துறைகள் வரைக்கும் மற்றும் உள்கட்டமைப்பு துறைகள்லுமே பார்த்தீங்கன்னா ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்காக இந்த 9 ஒப்பந்தங்கள் வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கு. ஸோ இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடி அவர்கள் வந்து ரஷ்யாவில் இருக்கக்கூடிய 2 நகரங்கள், அதாவது கசான் அடுத்து கேத்ரின்பர்க், இந்த நகரங்கள்ல புதுசா இந்திய துணை தூதரகங்கள் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காரு. அடுத்து இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ரஷ்யாவில் வந்து அக்டோபர் மாதம் பிரிக்ஸ் நாடுகளுடைய உச்சி மாநாடானது நடைபெற இருக்கு. எங்கே அப்படின்னா கசான் நகரத்துல தான் நடைபெற இருக்கு. இந்த பிரிக்ஸ் அமைப்பு பத்தி பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் வந்து பிரிக்ஸ்ல பார்த்தீங்கன்னா 5 நாடுகள் தான் இருந்தது. அதாவது BRIC BRICS இதோட இது. ஸோ Bina Brazil, R Russia, India, China, South Africa. So இந்த 5 நாடுகள் தான் இருந்தது. இப்போ ரீசெண்டாக தான் வந்து இதில் புதுசாக வந்து 4 நாடுகள் சேர்ந்திருக்கு. அது என்னென்ன அப்படின்னா ஈரான், எகிப்து, ஐக்கிய அரபு அமீரகம், எத்தியோப்பியா. ஸோ மொத்தமாக இப்போ பிரிக்ஸ்ல எத்தனை நாடுகள் இருக்கு? 9 நாடுகள் இருக்கு. நெக்ஸ்ட் ஐந்தாவது கேள்வி, இந்திய ஆடவர் கிரிக்கெட் அணியின் புதிய தலைமை பயிற்சியாளராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option B Gautam Gambhir. So இந்திய கிரிக்கெட் அணியினுடைய முன்னாள் வீரரான கௌதம் கம்பீர் தான் இப்போ இந்திய ஆடவர் கிரிக்கெட் அணியுடைய புதிய தலைமை பயிற்சியாளராக நியமிக்கப்பட்டிருக்காரு.
ஸோ நம்ம இப்போ சமீபத்தில் பார்த்துருப்போம், இந்த வருஷத்துக்கான T20 உலகக்கோப்பை போட்டியானது அமெரிக்கா மற்றும் மேற்கிந்திய தீவுகளில் நடைபெற்றது. ஸோ அந்த போட்டியில் நம்ம இந்தியா வந்து சாம்பியனாக இருக்கு. ஸோ இந்தியா வந்து சாம்பியனாக இருக்கு இல்லையா? ஸோ அந்த ஆடவர் அணிக்கான தலைமை பயிற்சியாளராக இருந்தவர் யார் அப்படின்னா ராகுல் திராவிட். ஸோ இவரை அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்திய கிரிக்கெட் அணியுடைய தலைமை பயிற்சியாளராக முன்னாள் வீரர் கௌதம் கம்பீர் வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. ஸோ நம்ம இந்த கௌதம் கம்பீர் அவர்களை பற்றி பார்த்தோம்னா இவர் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவுக்காக 58 டெஸ்ட், 147 ஒரு நாள் போட்டிகள், 37 T20 ஆட்டங்கள்ல வந்து விளையாடிருக்காரு. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து நம்ம இந்தியா 2007ஆம் ஆண்டு T20 உலகக்கோப்பை போட்டியில வந்து சாம்பியன் ஆனது, 2011ஆம் ஆண்டு ஒரு நாள் உலகக்கோப்பை போட்டியில சாம்பியன் ஆனது. ஸோ சாம்பியன் ஆன இந்த அணிகள்ல வந்து கம்பீர் வந்து இடம்பெற்றிருந்தாரு. Next recent news. So ஆசிய விளையாட்டு ஆணையத்துடைய உறுப்பினராக பார்த்தீங்கன்னா சமீபத்தில் இந்திய வீராங்கனை ஷைனி வில்சன் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. அடுத்து T20 உலகக்கோப்பை போட்டிக்கான விளம்பர தூதராக நியமிக்கப்பட்டிருந்தவங்க யார் அப்படின்னா உசேன் போல்ட், அடுத்து யுவராஜ் சிங், கிறிஸ் கெயில். நெக்ஸ்ட் இந்திய பாராலிம்பிக் கமிட்டியோட தலைவராக பாரா ஈட்டியெறிதல் வீரரான தேவேந்திர ஜஜாரியா வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. அடுத்த ஆறாவது கேள்வி, தற்போது அகழாய்வு நடைபெற்று வரும் மருங்கூர் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? Answer option B, Cuddalore. So நம்ம முன்னாடியே பார்த்தோம் இல்லையா, ஒரு 8 இடங்கள்ல வந்து இந்த வருஷம் அகழாய்வு பணிகள் நடைபெறுது. அதுல 4 இடங்கள் வந்து புதுசா இப்போதான் முதல் கட்டமாக வந்து 4 இடங்கள்ல வந்து அகழாய்வு பணிகள் தொடங்கியிருக்காங்க. ஸோ அந்த 4 இடங்கள்ல ஒண்ணுதான் இந்த மருங்கூர். இந்த மருங்கூர் எங்க இருக்குன்னா கடலூர் மாவட்டத்துல இருக்கு. கவனிங்க, மருங்கூர் வந்து கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டத்துல இருக்கு. ஸோ இந்த மருங்கூர்ல நடைபெற்ற அகழாய்வுல பாத்தீங்கன்னா முதல் கட்ட அகழாய்வு பணிகள் இப்போ தொடங்கப்பட்டிருக்கு. அந்த முதல் கட்ட அகழாய்வுல பாத்தீங்கன்னா ராஜராஜ சோழன் கால செம்பு காசு கண்டெடுக்கப்பட்டிருக்கு. ராஜராஜ சோழன் காலத்தை சேர்ந்த செம்பு காசு கண்டெடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து பானை ஓட்டிலான வட்டச்சில்லுகள் வந்து இங்க கண்டெடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அடுத்து இப்போ இந்த வருஷம் தமிழகத்துல எங்கெங்க அகழாய்வு பணிகள் நடைபெறுது, அந்த இடங்கள் எந்த மாவட்டத்துல இருக்கு, பிளஸ் அங்கே எத்தனையாவது கட்ட அகழாய்வு பணிகள் நடைபெறுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கீழடி. கீழடியில பார்த்தீங்கன்னா 10ஆம் கட்ட அகழாய்வு பணி நடைபெறுது. இது வந்து சிவகங்கை மாவட்டத்துல இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து வெம்பக்கோட்டை. வெம்பக்கோட்டை பார்த்தீங்கன்னா 3ஆம் கட்ட அகழாய்வு பணி நடைபெறுது. இங்க வந்து இது வந்து விருதுநகர் மாவட்டத்துல இருக்கு. கீழமண்டி இது திருவண்ணாமலை மாவட்டத்துல இருக்கு. இங்க 2ஆம் கட்ட அகழாய்வு பணிகள் நடைபெறுது. பொற்பனை கோட்டை இது புதுக்கோட்டையில இருக்கு. இங்கேயும் 2ஆம் கட்ட அகழாய்வு பணி நடைபெறுது. அடுத்து பார்த்தோம் இல்லையா, ஒரு 4 இடங்கள்ல வந்து இந்த வருஷம் வந்து முதல் கட்ட அகழாய்வு பணிகள் வந்து தொடங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது திருமலாபுரம் இது தென்காசி மாவட்டம், சென்னானூர் இது கிருஷ்ணகிரி மாவட்டம், கொங்கல் நகரம் இது வந்து திருப்பூர் மாவட்டத்துல இருக்கு, மருங்கூர் இது வந்து கடலூர் மாவட்டத்துல இருக்கு.
நெக்ஸ்ட் ஏழாவது கேள்வி, முதல்வரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 2009ஆம் ஆண்டு. ஸோ பார்த்தீங்கன்னா முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களால் தான் இந்த முதல்வரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டமானது கடந்த 2009ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. ஸோ இது ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கலைஞர் காப்பீட்டு திட்டம் அப்படிங்கிற பெயர்ல தான் தொடங்கப்பட்டது. எப்போ? 2009ஆம் ஆண்டு ஜூலை 23ஆம் தேதி தொடங்கப்பட்டது. ஸோ அதுக்கப்புறமா தான் இதோட பேரை வந்து முதல்வரின் விரிவான காப்பீட்டு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிருக்காங்க. ஸோ இப்போ எதுக்காக இந்த ஸ்கீம் பற்றி பார்க்குறோம்னா, இப்போ அமெரிக்காவின் ஹார்வர்டு பல்கலைக்கழகத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டின் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரான மா. சுப்பிரமணியன் அவர்கள் வந்து நம்ம தமிழ்நாடு சுகாதார திட்டங்கள் பற்றியும் அதோடைய சாதனைகள் பற்றியும் வந்து பேசியிருப்பார். ஸோ அவர் சொன்ன முக்கியமான விஷயங்கள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று நம்ம பார்க்க போறோம் இப்போ. ஸோ இந்த முதல்வரின் விரிவான காப்பீட்டு திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தமிழகத்தில் வந்து 1.4 கோடி பேருக்கு வந்து கட்டணமில்லா சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கு இது வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த திட்டம் பற்றி பார்த்தோம்னா, ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா அரசு மருத்துவமனையோ அல்லது தனியார் மருத்துவமனைகள்லையோ இப்போ உயிருக்கு ஆபத்தான ஒரு 51 நோய்களால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து ரூபாய் 5 லட்சம் வரைக்கும் இலவசமாக உயர் சிகிச்சையானது வழங்கப்பட்டு வருது. ஸோ இது வரைக்கும் இந்த திட்டத்தின் காப்பீடு திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா 13,625 கோடி மதிப்பீட்டில் 1.4 கோடி மக்களுக்கு வந்து சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ பொது சுகாதார அமைப்பு அப்படிங்கிறது 1923ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. ஸோ அது தொடங்கப்பட்டதுலேருந்து பல்வேறு சுகாதார நலத்திட்டங்கள் வந்து செயல்படுத்தப்பட்டு வருது. அதில் ஒன்று தான் இந்த காப்பீட்டு திட்டம். ஸோ அதே மாதிரியான சுகாதார நலத்திட்டங்கள் என்னென்னலாம் நம்ம தமிழகத்தில் செயல்படுத்தப்படுது அப்படின்னு பார்க்கும்போது 108 அவசரகால பராமரிப்பு சேவை திட்டம், இது 2008ஆம் ஆண்டு செப்டம்பர் 15ஆம் தேதி தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ 108 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இப்போ ஏதாவது சாலைகளில் ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சு அப்படின்னா 108க்கு கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. 108க்கு கால் பண்ணோன்னா ஒரு ஆம்புலன்ஸ் வந்து ஃபாஸ்ட்டாக வரும், அவங்கள வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகும் அந்த மாதிரி. ஸோ இந்த திட்டம் எப்போ தொடங்கப்பட்டது? 2008ஆம் ஆண்டு செப்டம்பர் 15ஆம் தேதி தொடங்கப்பட்டது. இந்த 108 ஆம்புலன்ஸ் இருக்கு இல்லையா, நம்ம கால் பண்ணோன்னே 11 நிமிடங்கள் 23 வினாடிகளில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்த ஸ்பாட்டுக்கு வந்து அந்த வாகனமானது வந்துடும், இந்த ஆம்புலன்ஸ். ஸோ அந்த வகையில் செயல்படுத்தப்பட்டு வருது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்னுயிர் காப்போம் திட்டம். இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48, இது எப்போ தொடங்கப்பட்டதுன்னா 2021ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இப்போ சாலை விபத்துகளால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து முதல் 48 மணி நேரத்துக்கு அரசு மருத்துவமனையிலையோ அல்லது தனியார் மருத்துவமனைகள்லையோ இலவசமான சிகிச்சையானது அளிக்கப்படுது இந்த திட்டத்தின் கீழ். ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் 2,52,000 பேர்கிட்ட வந்து பயனடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து மக்களை தேடி மருத்துவம் திட்டம். ஸோ இது வந்து 2021ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 5ஆம் தேதி தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா தொற்றா நோய்கள், இப்போ நீரிழிவு நோய், மாரடைப்பு இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி ரத்த அழுத்தம், இந்த மாதிரி தொற்றா நோய்கள் குறித்து அவங்களுக்கு தொற்றா நோய்கள் இருக்கவங்களுக்கு அவங்க வீடுகளுக்கே சென்று சிகிச்சை அளிப்பதற்காக தொடங்கப்பட்ட திட்டம் தான் மக்களை தேடி மருத்துவம் திட்டம். ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா 1 கோடிக்கும் மேலே வந்து பயனாளிகள் இருக்காங்க, பயன்பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை திட்டம். இது வந்து 2008ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இப்போ மூளைச்சாவு அடைஞ்சிடறாங்க இல்லையா, ஸோ அவங்களுடைய உறுப்புகளை வந்து தானமாக பெற்று அதை வந்து உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை செய்வதற்கான திட்டம் கடந்த 2008ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. ஸோ இந்த உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சையில பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு தான் தேசிய அளவில் முதலிடத்துல இருக்கு. எட்டாவது கேள்வி, இந்தியாவில் 2023-24 நிதியாண்டில் எத்தனை கோடி புதிய வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளதாக ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 4.7 கோடி. ஸோ பார்த்தீங்கன்னா கடந்த நிதியாண்டில் நம்ம இந்தியாவில் வந்து 4.7 கோடி புதிய வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்தில் ரிசர்வ் வங்கி அறிக்கையில் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து கடந்த நிதியாண்டு 2023-24 நிதியாண்டில் 4.7 கோடி புதிய வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகள் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்வ் வங்கி தெரிவிச்சிருக்கு. ஸோ கடந்த நிதியாண்டில் வேலை வாய்ப்பு வளர்ச்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 6% இருக்கு. அதுக்கு முந்தைய நிதியாண்டில் வந்து 3.2% இருந்தது வேலை வாய்ப்பு வளர்ச்சி அப்படிங்கிறது. ஸோ கடந்த மார்ச் மாதம் 2023ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா 56.67 கோடி பேர் வந்து பணியில இருந்திருக்காங்க. அந்த டைம்ல வந்து 56.67 கோடி பேர் வந்து வேலையில இருந்திருக்காங்க. இப்போ இந்த வருஷம் மார்ச் மாதத்துல பாத்தீங்கன்னா 64.33 கோடி பேர் வந்து பணியில இருக்கிறாங்க. ஸோ அதன்படி வேலைவாய்ப்பு வளர்ச்சியானது 6% இந்த நிதியாண்டுல பதிவாயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன்பதாவது கேள்வி, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1986ஆம் ஆண்டு. ஸோ சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் அப்படிங்கிறது 1986ஆம் ஆண்டு இயற்றப்பட்டது. ஸோ சுற்றுச்சூழல் பாதுகாப்பு தொடர்பாக தான் இந்த சட்டமானது இயற்றப்பட்டது. எப்போ அப்படின்னா மார்ச் 1986ஆம் ஆண்டு. ஸோ இந்திய அரசியலமைப்பின் 250வது பிரிவின் கீழ் தான் இந்த சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் 1986ஆம் ஆண்டு இயற்றப்பட்டிருக்கு. இப்போ எதுக்காக இந்த சட்டம் பற்றி பார்க்குறோம்னா, இப்போ இந்தியாவில் ஒரு ஃபேக்டரியோ இல்லைன்னா ஒரு பெரிய நிறுவனமோ தொடங்கணும் அப்படின்னா, இல்லைன்னா ஏதாவது ஒரு வளர்ச்சி திட்டங்களை செயல்படுத்தணும் அப்படின்னா அதுக்கு வந்து இந்த சட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா அனுமதி பெறணும், சுற்றுச்சூழல் அனுமதி பெறணும். எப்படின்னா இப்போ இந்த தொழிற்சாலை வந்து ஒரு இடத்துல நிறுவ போறாங்க அப்படின்னா அது அந்த தொழிற்சாலையினால அந்த சுற்றுச்சூழலுக்கு என்னென்ன தாக்கங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வு செஞ்சு அதுக்கான விரிவான அறிக்கையை சமர்ப்பிச்சு அதுக்கு வந்து அனுமதி வழங்கினதுக்கு அப்புறம் தான் அந்த ஒரு தொழிற்சாலையோ இல்லைன்னா நிறுவனமோ இல்லை வளர்ச்சி திட்டங்களையோ நம்ம செயல்படுத்த முடியும். ஸோ ஆனால் 2006ஆம் ஆண்டு சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீடு அறிக்கையில பார்த்தீங்கன்னா இந்த காலநிலை தாக்கம் குறித்து அதில் நம்ம ஆய்வு செஞ்சு அதுக்கான அறிக்கையை வந்து சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் தெரிவிக்கப்பட கிடையாது, அதை வந்து வலியுறுத்த கிடையாது. ஸோ அதனால இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இது தொடர்பாக ஒரு வழக்கு தொடங்கியிருக்காங்க உயர் நீதிமன்றத்தில். ஸோ காலநிலை இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் தொடங்குறாங்கன்னா அது வந்து காலநிலையும் என்ன தாக்கத்தை அது ஏற்படுத்தும், அது தொடர்பாகவும் ஆய்வு செஞ்சு அதை வழங்கினதுக்கு அப்புறமா தான் சுற்றுச்சூழல் அனுமதி வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கோரியிருக்காங்க. ஸோ அதனால பார்க்குறோம். ஸோ சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் 1986ஆம் ஆண்டு இயற்றப்பட்டது. நெக்ஸ்ட் 10வது கேள்வி, சமீபத்தில் கீழ்கண்ட எந்த நகராட்சியை மாநகராட்சியாக தரம் உயர்த்த தடையாக உள்ள அம்சங்களை தளர்த்த வகை செய்யும் சட்ட மசோதா நிறைவேற்றப்பட்டது? ஆன்சர் எல்லாமே தான். ஸோ திருவண்ணாமலை, புதுக்கோட்டை, நாமக்கல், காரைக்குடி. ஸோ இந்த 4 நகராட்சிகளை வந்து மாநகராட்சிகளாக தரம் உயர்த்துவதாக கடந்த ஆண்டு வந்து அறிவிச்சிருப்பாங்க. நம்ம ரீசெண்டாக பார்த்துருப்போம், இந்த 4 நகராட்சிகளை வந்து மாநகராட்சியாக தரம் உயர்த்துறதுக்கு வந்து மக்கள் தொகை, வருமானம் அது வந்து தடையா இருக்கு அப்படிங்கிறனால அந்த தடையை தளர்த்தி அதெல்லாம் வந்து பொருட்படுத்தாம இந்த 4 நகராட்சிகளையும் மாநகராட்சியாக தரம் உயர்த்துறதுக்காக அந்த தடையை வந்து தளர்த்தி அதுக்கான மசோதா வந்து நிறைவேற்றப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எகைன் ஏன் பார்க்குறோம் அப்படின்னா இதோட பாசிட்டிவ், அதாவது இதனால என்ன நன்மைகள் இருக்கு, இதனால என்ன தீமைகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ பார்க்க போறோம். கவனிங்க, திருவண்ணாமலை, புதுக்கோட்டை, நாமக்கல், காரைக்குடி ஏற்கனவே வந்து 21 மாநகராட்சிகள் இருக்கு. இதுல வந்து இந்த 4 நகராட்சிகளை மாநகராட்சிகளாக தரம் உயர்த்தி 25ஆக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாநகராட்சிகள் வந்து எண்ணிக்கையானது அதிகரிக்குது. ஸோ இப்போ இந்த நகராட்சிகளை மாநகராட்சிகளாக தரம் உயர்த்துறதுக்கு வருமானம் அடுத்து மக்கள் தொகை, இவ்வளவு மக்கள் தொகை இருந்தாதான் அதை வந்து மாநகராட்சியாக தரம் உயர்த்துவாங்க. இவ்வளவுக்கு அந்த இடத்துல இருந்து வந்து வருமானம் வந்தாதான் அதை வந்து மாநகராட்சியாக தரம் உயர்த்துவாங்க. ஸோ இது வந்து இந்த 2 அளவுகோல், இந்த மாதிரியான அளவுகோல் பார்த்தீங்கன்னா இதுக்கு தடையா இருக்கு இதை மாநகராட்சியா உயர்த்துறதுக்கு. ஸோ அது தொடர்பாக இந்த தடையை தகர்த்துவதற்காக அது தொடர்பான மசோதா சமீபத்துல தமிழ்நாடு சட்டப்பேரவையில வந்து நிறைவேற்றப்பட்டதை நம்ம பார்த்திருப்போம். ஸோ இந்த மாதிரி இந்த நகராட்சியை வந்து மாநகராட்சியாக தரம் உயர்த்ததுனால என்ன நன்மைகள் இருக்கு அப்படின்னா அங்கே உள்ள சாலைகள், அப்புறம் புதை சாக்கடைகள், மழைநீர் வடிகால்கள், இது போன்ற அடிப்படை கட்டமைப்புகள் வந்து மேம்படுத்தப்படும். மேலும் பொருளாதார வளர்ச்சி வந்து அங்கே ஏற்படும். ஸோ இதுல இந்த மாநகராட்சியாக தரம் உயர்த்துறாங்களே நகராட்சியை, ஸோ இந்த தரம் உயர்த்தும் போது பக்கத்துல பார்த்தீங்கன்னா பக்கத்தில் உள்ள ஊராட்சிகள், பேரூராட்சிகள்லாம் வந்து சேர்க்கறதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ 600க்கும் மேற்பட்ட ஊராட்சி பகுதி பார்த்தீங்கன்னா பேரூராட்சிகளாக தரம் உயர்த்துறது, இல்லைன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சிகளோட இணைப்பு தொடர்பாக இருக்காங்க, இணைக்கிறதுக்கு ரெடியா இருக்காங்க. ஸோ இதனால என்ன நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு கேட்டீங்கன்னா பிரதமரோட அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா கிராம ஊராட்சிகளுக்கு வந்து 1.2 லட்சம் ரூபாய் வழங்கப்படுது ஒரு வீடு கட்டுறதுக்கு அங்கே. ஸோ இப்போ பேரூராட்சியோடைய இல்லைன்னா மாநகராட்சியோடைய இந்த ஊராட்சிகளை சேர்க்கும் போது அதோட மதிப்பு பார்த்தீங்கன்னா 2.10 லட்சம் வந்து அந்த திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் வீடு கட்டுறதுக்கு. ஸோ இது ஒரு பாசிட்டிவ்.
பாதகங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஊராட்சிகளை வந்து இந்த மாதிரி பேரூராட்சியாக தரம் உயர்த்தது இல்லைன்னா மாநகராட்சிகளோட இணைக்கிறதன் மூலமா பார்த்தீங்கன்னா 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் அவங்களுக்கு பறிபோகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ ஊராட்சிகளில் தான் இந்த திட்டம் வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டு வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஊராட்சிகள்ல மத்திய அரசால் செயல்படுத்தப்படக்கூடிய 12,000 மதிப்பிலான தனிநபர் இல்ல கழிவறைகள் திட்டம் வந்து அவங்களுக்கு கிடைக்காது. நெக்ஸ்ட் மாநகராட்சி ஆயிடுச்சு அப்படின்னா வீட்டு குடிநீர் கட்டணம் செலுத்தணும் இல்லையா? வீட்டு குடிநீர் கட்டணம், வீட்டு வரி, சொத்து வரி இதெல்லாம் வந்து பல மடங்கு அதிகரிக்கும் அந்த ஊராட்சிகளோட ஒப்பிடும்போது. நெக்ஸ்ட் பத்திரப்பதிவுக்கு கூடுதலா தொகை செலுத்த வேண்டியது இருக்கும். மத்திய அரசுடைய கிராம சாலை மேம்பாடு திட்டத்தை வந்து இங்கே செயல்படுத்த முடியாது. கிராமங்கள்ல தான் இந்த திட்டம் செயல்படும். இது வந்து பேரூராட்சியிலோ இல்லைன்னா மாநகராட்சியிலோ இணைக்கப்பட்டது அப்படின்னா இந்த திட்டம் அங்கே செயல்படுத்த முடியாது. நெக்ஸ்ட் ஷார்ட் நியூஸ் பார்க்கலாம். ஸோ 6லேருந்து 8ஆம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு 10 நாட்கள் வந்து புத்தக பைகள் இல்லாமல் அவங்க பள்ளிக்கு செல்வது பார்த்தீங்கன்னா புதிய கல்விக் கொள்கையில வந்து இடம்பெற்றிருக்கு. ஸோ இந்த நாட்களில் வந்து அவங்க சமூக பணிகள் மேற்கொள்றது, ஸோ இப்போது சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறது, இது போன்ற சமூக பணிகளை வந்து அவங்க மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா கடந்த 2023ஆம் ஆண்டு வந்து தமிழ்நாடு மின்சார வாகன கொள்கையானது வெளியிடப்பட்டது. நெக்ஸ்ட் நிழல் அமைச்சரவை. ஸோ பிரிட்டன்ல பார்த்தீங்கன்னா இப்போ தேர்தல் நடைபெற்றது. அதுல தொழிலாளர் கட்சி வெற்றி பெற்று அந்த தொழிலாளர் கட்சியோட தலைவரான கியர் ஸ்டார்மர் வந்து பிரதமராக பொறுப்பேற்றிருக்காரு. ஸோ ஏற்கனவே அந்த நாட்டுடைய பிரதமராக இருந்த ரிஷி சுனக் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த நாட்டில் நிழல் அமைச்சரவை வந்து அமைச்சிருக்காரு. நிழல் அமைச்சரவை அப்படின்னா என்னன்னா இது ஒரு வெஸ்ட்மினிஸ்டர் முறையில் இருக்கக்கூடிய ஒரு ஜனநாயக அமைப்பு தான் இந்த நிழல் அமைச்சரவை. ஸோ ஆளும் கட்சி அமைச்சர்களுக்கு நிகராக பார்த்தீங்கன்னா எதிர்கட்சியில் இருக்கவங்களும் அதே மாதிரி அமைப்பாங்க. இப்போ ஆளும் கட்சியில் எத்தனை பேர் வந்து அமைச்சர்களாக இருக்காங்களோ அதே மாதிரி ஒரு நிழல் அமைச்சரவை வந்து இவங்க மேக் பண்ணுவாங்க. ஸோ இப்போ வந்து முன்னாள் பிரதமர் மற்றும் தற்காலிக எதிர்கட்சி தலைவரான ரிஷி சுனக் வந்து ஆளும் கட்சி அமைச்சர்களுக்கு எதிராக இப்போ நிழல் அமைச்சரவை வந்து அமைச்சிருக்காரு. நெக்ஸ்ட் ரிவிஷன் பார்க்கலாம். முதல் கேள்வி, ரஷ்யாவின் மிக உயரிய விருதான ஆர்டர் ஆஃப் செயின்ட் ஆண்ட்ரூ அப்போஸ்தலர் விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் நரேந்திர மோடி. இரண்டாவது கேள்வி, எங்கு நடைபெற்ற அகழாய்வில் மூங்கில் கம்புகள் ஊன்றுவதற்கான குழிகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் கீழடி. மூன்றாவது கேள்வி, தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டத்தின் முதன்மை ஆலோசகராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் சௌமியா சுவாமிநாதன். நான்காவது கேள்வி, 2024ஆம் ஆண்டிற்கான பிரிக்ஸ் நாடுகளின் உச்சி மாநாடு எங்கு நடைபெற உள்ளது? ஆன்சர் கசான். ஐந்தாவது கேள்வி, இந்திய ஆடவர் கிரிக்கெட் அணியின் புதிய தலைமை பயிற்சியாளராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option B Gautam Gambhir. ஆறாவது கேள்வி, தற்போது அகழாய்வு நடைபெற்று வரும் மருங்கூர் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? ஆன்சர் கடலூர் மாவட்டம்.
ஏழாவது கேள்வி, முதல்வரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2009ஆம் ஆண்டு. எட்டாவது கேள்வி, இந்தியாவில் 2023-24ஆம் நிதியாண்டில் எத்தனை கோடி புதிய வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளதாக ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது? ஆன்சர் 4.7 கோடி. ஒன்பதாவது கேள்வி, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆன்சர் 1986ஆம் ஆண்டு. பத்தாவது கேள்வி, சமீபத்தில் கீழ்கண்ட எந்த நகராட்சியை மாநகராட்சியாக தரம் உயர்த்த தடையாக உள்ள அம்சங்களை தளர்த்த வகை செய்யும் சட்ட மசோதா நிறைவேற்றப்பட்டது? ஆன்சர் அனைத்தும், திருவண்ணாமலை, புதுக்கோட்டை, நாமக்கல், காரைக்குடி. ஸோ இத்துடன் இன்றைக்கான current affairs வீடியோ நிறைவடைகிறது. அடுத்து வர ஜூலை 13ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மேக்ஸ் டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அந்த பேட்ச்க்கான ஷெட்யூல் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி கேட்கலாம். ஸோ இதுக்கான ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, Only Test Batch மட்டும் போதும் அப்படின்னா அதுக்கு 5 ஃபீஸ் வந்து 250. வித் எக்ஸ்பிளனேஷன் வீடியோட இந்த பேட்சை ஜாயின் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு 585 ஃபீஸ் வரும். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம், யூபிஐ நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு நீங்கள் இந்த பேட்சில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட், அந்த பே பண்ண ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பணும். அடுத்து upcoming test batch பற்றிய டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். மந்த்லி current affairs PDF வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். அதெல்லாம் வாங்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம், நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இல்லை டவுட் இருக்குது அப்படின்னா கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணி கேட்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.